தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட்டுங்க. இந்த தார் சாலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்தவாசி டு காஞ்சிபுரம் போகிற ஸ்டேட் ஹைவேலேருந்து உட்புறமாக நமக்கு ஐந்து கிலோமீட்ரு உட்புறமாக சைட்டு வருது. இது ஒரு புஞ்சை இடங்க, ஒரு அருமையான சைட்டு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு தரமான சைட்டு. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு ஆறுநூறு அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இபி சர்வீஸ் கிடையாது, போர் மட்டும்தான் இருக்குது. இந்த தார் சாலை வந்து ஆறுநூறு அடி ஆறுநூறு அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. இது வந்து மங்கநல்லூர் ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஆசிரமம் கட்டுறதுக்கு, இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கும், இல்லை ஒரு ஆர்கானிக் விவசாயம் செய்வதற்கு தரமான சைட்டு. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இது ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண், அருமையான சைட்டு. நம்ம சைட்டை சுற்றி தார் ரோடு அமைஞ்சிருக்குது. ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா, அருமையான சைட்டுங்க இது. மங்கநல்லூர் ஊராட்சியில் அமைஞ்சிருக்குது. ஆறுநூறு அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. ஒரு ஒரு முந்நூறு அடி போர் இருக்குது. நம்ம சைட்டை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணின்னு இருக்காங்க. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண்ணைகள் வந்து வச்சுருக்காங்க. ஆர்கானிக் முறையில் விவசாயம் செய்கிறாங்க. இதில் வந்து விவசாயம் பண்ணின்னு இருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. அறுநூறு அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்கு. மங்கநல்லூர் ஊராட்சியில் அமைஞ்சிருக்குதுங்க. நமக்கு வந்தவாசி டு உத்திரமேரூர் போகிற ஸ்டேட் ஹைவேலேருந்து உட்புறமாக நமக்கு மூணு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது. வந்தவாசி டு காஞ்சிபுரம் போகிற ஸ்டேட் ஹைவேலேருந்து ஐந்து கிலோமீட்டர் உட்புறமாக சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட்டு, ஒரு சென்டின் விலை இருபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது இறுதியான விலை அல்ல, இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. ஒரு அருமையான சைட்டுங்க. ஆறுநூறு அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. ஒரு சென்டின் விலை இருபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இடம் பாருங்கள், ஸ்கொயராக இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. இந்த தார் ரோட்லேருந்து நமக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு லாஸ்ட் வரைக்கும் அப்படியே பெண்ட் ஆகிட்டு லாஸ்ட் வரைக்கும் போகுதுங்க. இப்போ வந்து இந்த தார் சாலை வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. இன்னும் ஒரு பத்து நாளில் ரோடு போட்டுருவாங்க. இது வந்து ஒரு முப்பது அடி ரோடுங்க. இந்த தார் ரோடு முப்பது அடி ரோடு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே தார் ரோடு வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. இன்னும் ஒரு இருபது நாளில் ரோடு போட்டுருவாங்க. ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட்டு மங்கநல்லூர் ஊராட்சியில் வந்திருக்குது. ட்ரை லேண்டு, அருமையான சைட்டுங்க. ஆப்போசிட்டில் ஆர்கானிக் விவசாயம்லாம் செஞ்சுன்னு இருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். ஒரு சென்டின் விலை இருபதாயிரம். இது இறுதியான விலை இல்லைங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். வந்தவாசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேரூர் வந்து ஒரு இருபது கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு ஒரு நாற்பது கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரமும் நாற்பது கிலோமீட்டர் வருங்க.
சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சைட்டை சுற்றியும் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஃபென்சிங்லாம் பண்ணியிருக்குது. மண் வந்து செம்மண்ணுங்க. இங்கே பாருங்கள், மண் செம்மண். இது ஒரு புஞ்சை இடம். இது red soil, single owner, document வந்து தெளிவாக இருக்குது. அதனால் எனக்கு இடம் கால் பண்ணுங்கள். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். இது ஒரு புஞ்சை இடங்க. இது ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட்டு. ஒரு சென்டின் விலை இருபதாயிரம் ரூபாங்க. ஒரு சென்டின் விலை இருபதாயிரம். இடம் பாருங்கள், இதுதான் நம்ம சைட்டு. அந்த ஒரு வீடு கட்டியிருக்கு பாருங்கள், அப்படியே வருதுங்க. அந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் அப்படியே வந்துட்டு இங்கே பாருங்கள், அப்படியே திரும்புது. இது வரைக்குமே ஆறுநூறு அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. என்னை கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனரோட பேசிக்கலாம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க என் தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.